போர் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் தோழர்களிடையே ஒருவர் இருந்தார். அவரது வீரத்தை கண்ட நபி தோழர்கள் அவரின் வீரத்தை பற்றி வியந்து கூறினார்கள். இதை கேட்ட நபிகளார் அவர்கள், அவரோ நரகவாசியாவார் என்று கூறினார்கள். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதர், நான் அந்த வீரருடன் இருக்க போகிறேன், அவர் என்ன செய்கிறார் என்று பார்ப்பதற்கு அந்த வீரருடன் அந்த மனிதர் புறப்பட்டார். அவரை உடன் இருந்து கண்காணித்த அந்த மனிதர் அல்லாஹ்வின் தூதர்களிடம் சென்று, தாங்கள் அல்லாஹ்வின் தூதர்தான் என்று நான் உறுதி கூறுகிறேன் என்று சொன்னார். அதற்கு நபிகளார் என்ன விஷயம் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த வீரனை பின்தொடர்ந்த மனிதர் கூறினார், அந்த வீரன் போரில் கடுமையாக காயப்படுத்தப்பட்டார். உடனே அவர் அவசரமாக மரணமடைய விரும்பி வாளின் பிடிமுனையை பூமியில் நட்டு அதன் கூர்முனையை தம் இரு மார்புகளுக்கிடையே வைத்து அதன் மீது தன்னை சாய்த்து கொண்டு தற்கொலை செய்து கொண்டார் என்று கூறினார்.